நடந்து போக இயலாது, ஆகையால் ஃப்ளைட்டில் போயிடலான்ட்டு போயிட்டாங்க. அந்த நாட்டு போய் இறங்கின கையோட முதல்ல அவங்க ஜியாரத்து செஞ்ச இடம் என்னன்னு பார்த்தா கபரஸ்தான், மைத்தங்கரையை பார்த்துருக்காங்க. 30 சஹாபாக்களுடைய ஜனாதா அங்கே இருக்குன்னாங்க.
எந்த நாடு இது?
யூரோப்பியாக்குள்ள ரோமன் அப்படின்னு சொல்லி,
யூரோப்பு. ஆ
ரோமன் ரோமா
ரோமன்
ஆ
இட்டாலிக்கு கிட்ட வரும்னு வைங்களேன். இப்போ அவங்க யோசிச்சாங்களா வந்த உடனே, எல்லாம் இது 30 சஹாபாக்களுடைய ஜனாதா இங்கே இருக்குது, நம்ம இப்படி ஃப்ளைட்டில் வந்து இங்கே இறங்கிட்டோம், நாளைக்கு கேட்டால் இவங்களுக்கு முன்னாடி நம்ம என்ன பதில் சொல்கிறது அப்படின்ட்டு அழுதுட்டாங்களா. அங்கே போயிட்டு வந்துட்ட பிறகு அவங்க கார்குதாரி சொன்னாங்க, அந்த ரோமனில் எல்லா பள்ளிகள் பூட்டி இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஒரு பெரிய பள்ளிவாசல் திறக்கிறாங்க, எல்லாம் குடும்பத்தோட சாப்பாடெல்லாம் எடுத்துன்னு வந்து பள்ளி திறந்து சாப்பிட்டு முடித்த பிறகு ஆண் பெண்கள் வயதானவங்க சிறுவர்கள் எல்லாரும் தொழுதுட்டு ஒரே சஃபில் ஆணும் நிற்குது பெண்ணும் நிற்குது. தொழுது முடிச்சிட்ட பிறகு எல்லாரும் முசாஃபா செஞ்சு முவானக்கா செஞ்சுட்டு பள்ளியை பூட்டிட்டு போயிடுறாங்க. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை லோகருக்கு தான் திறக்கிறாங்க. யாருங்க இவங்கெல்லாம் அப்படின்னு பார்த்தா சஹாபாக்களுடைய சந்ததிகள் அப்படின்றாங்க. உழைப்பு விட்டு போச்சு, பெண்கள் எல்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தா சர்ச்சுடைய மாஹோல பள்ளியில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
அல்லாஹ் அக்பர்.
அங்கேருந்து ஜும்மாவும் கிடையாது,
ஜும்மா ஜும்மா கூட கிடையாது.
ஆச்சா, ஜும்மா தான் வெள்ளிக்கிழமை வச்சுருக்கிறது,
ஜும்மா தான் ஞாயிற்றுக்கிழமையாக மாற்றிக்கிட்டாங்க.
சர்ச்சுக்கு.
மாற்றி வச்சுருக்கிறது.
மற்ற எத்தனை பள்ளிகள் இருக்கோ அதெல்லாம் வந்து கடை வீதிகளாக மார்க்கெட்டாக மாற்றி வச்சுருக்காங்க. பள்ளி தான் ஆபாதி முடிஞ்சு போச்சு, உழைப்பு விட்டு போச்சு, பெண்கள் தான் எல்லாம் மார்க்கெட் நடத்துகிறாங்களாம், ஆண்கள் வியாபாரம் செஞ்சுட்டு போகிறாங்க. கடை ஓனர்கள் கடையெல்லாம் யார் பொறுப்பில் இருக்குன்னா எல்லாம் பெண்கள் பொறுப்பில் தான் இருக்குது. இது சொல்லிட்டு அவர் சொன்னார், அங்கே நாட்டில் வந்து இப்போல்லாம் நம்மெல்லாம் இங்கே இறைச்சி வாங்கணுன்னா ஆட்டு இறைச்சி இருக்கட்டும் மாட்டு இறைச்சி இருக்கட்டும் கடைக்கு போனால் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துடலாம். ஆனால் முழு யூரோப்பியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய மாஹோல் என்ன அப்படின்னா அங்கே வந்து பிராணிகளை அறுக்கக்கூடாது. ஒரு ஆடு வாங்கணும்னு சொன்னால் நீங்கள் ஆட்டை எடுத்துகிட்டு போய் ஆட்டு அங்கே மந்தையில் எடுத்து வாங்கிட்டு போய் அந்த டிப்போவில் உள்ளே போய் நிப்பாட்டிடணும். அத்தை அதோடைய இடம் ஒன்று இருக்குது, ஷெட்டு. அங்கே ஒரு மனிதர் என்ன செய்வாராம், முதல்ல அது ஷூட் பண்ணுவாராம். ஷூட் பண்ணிட்ட பிறகு அப்புறமா தான் ஒருத்தர் வந்து கழுத்தை அறுப்பார். யூரோப்பியாவுடைய உலமாக்கள் ஃபத்வா கொடுத்திருக்காங்க, ஷூட் பண்ண அந்த மிருகம் வந்து ஹலாலு தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்தில் காட்டில் இருந்த சில சஹாபாக்கள் வேட்டையாடி மிருகத்தை சாப்பிடுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் அம்பு வீசும் பொழுது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லி அம்பு வீசுங்க, அது எங்கே பட்டு இறந்து போனாலும் அது உங்களுக்கு ஹலாலுன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஹதீஸை முன் வச்சு முழு யூரோப்பியா நாட்டில் என்ன ஃபத்வா அப்படின்னா, ஷூட் பண்ணிட்ட பிறகு அது ஹலால் ஆயிடுது அப்படின்ட்டு. மறுபடியும் நம்மளுடைய மக்களுக்கு கொஞ்சம் மனசு கேட்கல அப்படின்னா அது உயிர் இருக்கக்கூடிய சமயத்தில் போய் அதுக்கப்புறமா ஜபா செய்வாங்களாம்.
உயிரோட ஜபா செஞ்சுட்டாங்கன்னா உள்ளே எடுத்து போட்டுடுவாங்க. சரி சரி, ஜபா செஞ்சு முடிஞ்சிருச்சா, மிஷின் தான், ஆளுங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நேராக தோலை உரித்து வவுத்தை கிழிச்ச உடனே குடலெல்லாம் கீழே விழுந்துடும், அது குப்பையில் போய் சேர்ந்துடும். இந்த இறைச்சிக்கு வந்துருச்சே எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகலான்னா அப்படியெல்லாம் கிடையாது. அந்த முழு ஆடு, முழு மாடு, முழு கோழிக்கும் அதான் சட்டம். நேராக ஃப்ரீசர் பாக்ஸுக்குள்ளே போயிடும். 3 நாள் கழித்து ஒரு டாக்டர் வருவாங்க, கொஞ்சம் கறியை எடுத்து டெஸ்ட்டு பண்ணி பார்ப்பாங்க. நல்லா இருக்க கறி எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னால் எடுத்துகிட்டு போகணும். அதனால் அவர் வந்தவர் சொல்கிறாரு, 22 வருஷமாக நான் அங்கே இருக்கிறேன், நம்ம வெறும் மீன் சாப்பிட்டு தான் எங்கள் நேரத்தை கழிக்கிறோம். அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யணும் நம்ம. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம யோசிக்கிற பகுதியிலெல்லாம் முக்கத்து முக்கத்தில் ஓரத்தில் ஒவ்வொரு கடைகள் எல்லாம் இருக்குது. எல்லாம் அல்லாஹ் எதுக்கு கொடுத்து வச்சுருக்கான் அப்படின்னா, ஹசரத் உமர் மல்லா காலையில் சொன்னாங்க, புதன்கிழமை ஃபஜருக்கு அப்புறமா பள்ளியில் ரியாது சாலிஹின் தான் மௌலானா தாலீம் படிப்பாங்க.
ம்.
ஒரு ஹதீஸை படித்தாங்களாம். கேட்டதுலேருந்து உள்ளங்களெல்லாம் அழுகுதுப்பா அப்படின்னாங்க.
ம்.
என்னன்னு கேட்டோம். 3 வார்த்தை எழுதியிருக்கான். முதலாவது, அல்லாஹ் மனிதனை பார்த்து ஞாபகப்படுத்துகிறானா. ஹதீஸை புதுசி, எந்த ஒரு மனிதன் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நேரத்தையும் காலத்தையும் பொருளையும் எடுத்துக்கொண்டு அல்லாஹுடைய தீனுக்காக அலையில திரியில பாடுபடலை குருஜ் இல்லை அப்படின்னா அவனுக்கு உலகத்திலேயே நான் நஷ்டத்தையும் கடுமையான வேதனை தண்டனையும் நான் கொடுத்துருவேன்றான். முதல். இரண்டாவது, ஒரு மனிதர் அல்லாஹுடைய தீனுக்காகன்னு சொல்லி மஸ்ஜிதோ மதர்சாவோ ஹான்காவோ அல்லது மக்தபோ தீனுடைய காரியங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய செல்வங்கள்லேருந்து செலவு செய்யலை அப்படின்னா அல்லாஹ் அவங்களுக்கும் சொல்கிறானா, இந்த செல்வத்தை நான் உனக்கு நஷ்டமாக்கி நோயில் ஒன்றை முழுகடிச்சிருவேன். மூணாவது, அல்லாஹுடைய தீனுக்காகன்னு சொல்லி வரக்கூடிய மெஹமான்களுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றதுக்கும் எங்களுக்கு வழி இல்லை. வந்த மெஹமான்களுக்கு மெஹமான் நவாசி விருந்தும் உபசரிப்பு இல்லை அப்படின்னா அவங்களையும் பார்த்து அல்லாஹ் சொல்கிறான்னா, உலகத்தில் நான் உங்களுக்கு நஷ்டத்தையும் வேதனையும் உண்டாக்கிடுவேன். இது சொல்லிட்டு அதை சொல்கிறாங்க, இந்த ஹதீஸ் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுட்டு நீங்கள் முடிவு செய்யுங்க, அல்லாஹுடைய தீனுக்கான்னு சொல்லி நான் குருஜு போகணுமா போகக்கூடாதா?
அது.
நிஸ்வான்கள் இருக்கட்டும், மக்தப் இருக்கட்டும், எந்த தீனுடைய துறையாக இருந்தாலும் சரி, இதை நம்ம நினைவுல எடுத்துக்கொள்ளணுமா? சமீபத்தில் கோவை கமால் ஹஜார் வஃபாத் ஆகிறதுக்கு முன்னாடி முதல் நாள் முசாக்கரா செஞ்சுட்டு இருக்கும்போது சொன்னாராம், ஒரு மனிதனை கொண்டு அல்லாஹ் தீனுடைய வேலைகள் வாங்கி கொண்டான் அப்படின்னா அவர்கள் மீது அல்லாஹ் தன்னுடைய நேசத்தையும் பிரியத்தையும் உண்டாக்கிட்டான் அடையாளம். அல்லாஹ்வுடைய எஹ்சானாத், அவனுடைய அன்பு உபகாரம். சிலரை கொண்டு அல்லாஹ் வேலை வாங்கலைன்னா தப்பிச்சிட்டேன்னு யோசிச்சிடக்கூடாது, உன்னை வெறுத்துட்டான் அடையாளம்.
அல்லாஹ் எங்களை பாதுகாப்பானாக.
ஆமீன் ஆமீன்.
ஆனால் நீங்கள் எல்லாரும் இன்ஷால்லா நம்ம காலையில் அல்ஹம்துலில்லாஹ் அண்ணன் உழைப்பு செஞ்சோம்.
வரோம்.
நம்ம ரஹமத் நகர், முஸ்லீம் போர், கிருஷ்ணகிரி பார்த்துட்டு பாலக்கோடு போகணும், பெண்ணகரம் போயிட்டு தருமபுரி போயிட்டு இங்கே வரோம். நாளைக்கு காவேரிப்பட்டினமும்.